ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
1, 2, 3, here we go.
மகாராஷ்டிராவின் நாக்பூரை சேர்ந்தவர் RohitSharma. ஆரம்பத்தில் உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் மும்பை அணிக்கு விளையாடிய இவர் பேட்டிங்கில் வெளிப்படுத்திய அசாத்திய திறமையால் 2007ஆம் ஆண்டு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அறிமுகமானார். தொடர்ந்து இவரது திறமையால் அணியில் கேப்டன் அந்தஸ்துக்கு உயர்ந்தார். டெஸ்ட் அணி, டுவெண்டி டுவெண்டி அணி என அனைத்து வகை போட்டிகளிலும் சதங்களை விளாசிய ரோஹித் மூன்று வகை கிரிக்கெட் போட்டிகளிலும் இந்திய அணியை கேப்டனாக இருந்து வழிநடத்தினார். சாம்பியன்ஸ் கோப்பை, T20 உலகக்கோப்பைகளை இந்திய அணிக்கு பெற்று தந்துள்ளார். 67 டெஸ்டுகளில் விளையாடி 4301 ரன் எடுத்துள்ள இவர் 12 சதமும் 18 அரை சதமும் விளாசியுள்ளார். தற்போது 38 வயதாகும் ரோஹித் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக கடந்த வாரம் அறிவித்தார். அதேபோல் கடந்த ஆண்டு T20 உலகக்கோப்பையை வென்று தந்து கையோடு அவ்வகை போட்டிகளில் இருந்தும் ஓய்வை அறிவித்தார். T20 போட்டிகளில் 5 சதம் அடித்துள்ள ரோஹித் 159 போட்டிகளில் விளையாடி 4231 ரன் குவித்துள்ளார். இதுவரை 273 ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ள ரோஹித் 11,168 ரன் எடுத்துள்ளார். இதில் 32 சதம், 58 அரை சதங்களும் அடங்கும். சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் 3 முறை இரட்டை சதம் விளாசிய ஒரே வீரர் இவர்தான். 2014இல் இலங்கைக்கு எதிரான போட்டியில் ரோஹித் 264 ரன் விளாசினார். இதுவே ஒருநாள் போட்டியில் ஒரு வீரர் எடுத்த அதிகபட்ச ரன்னாக உள்ளது. அந்த சாதனை இன்று வரை முறியடிக்கப்படவில்லை. பிரீமியர் லீக் போட்டிகளில் மும்பை அணியை சிறப்பாக வழிநடத்திய பெருமையும் ரோஹித்துக்கு உண்டு. மூன்று வகை கிரிக்கெட்டிலும் மிக சிறப்பான பங்களிப்பை அளித்ததுடன் இந்தியாவுக்கு பெரிய வெற்றிகளை தேடித் தந்துள்ளார். ஹிட்மேன் என ரசிகர்களால் அழைக்கப்படும் ரோஹித்தை பெருமைப்படுத்தும் வகையில் மும்பை WankhedeStadium த்தில் உள்ள ஒரு ஸ்டாண்டுக்கு ரோஹித் சர்மாவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்ச்சி மும்பையில் இன்று நடந்தது. இதில் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ், முன்னாள் முதல்வர் சரத் பவார், மும்பை கிரிக்கெட் சங்க தலைவர் அஜிங்க்யா நாயக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மும்பை ஸ்டேடியத்தில் தன் பெயரில் ஸ்டாண்ட் அமைவது வாழ்நாளில் தனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என ரோஹித் கூறினார். சிறு குழந்தையாக இருந்தபோது இந்த மைதானத்தில் விளையாட வேண்டும் என கனவு கண்டேன். பின் மும்பை அணிக்காகவும் இந்திய அணிக்காகவும் விளையாட ஆசைப்பட்டேன். தற்போது அதே ஸ்டேடியத்தில் என் பெயரில் ஸ்டாண்ட் அமைக்கப்பட்டது கனவிலும் நினைக்காத ஒன்று. நான் இருவகை போட்டிகளில் ஓய்வு பெற்றாலும் இன்னும் ஒரு நாள் போட்டிகளில் விளையாடி கொண்டுள்ளேன். நான் இந்திய அணியில் விளையாடி கொண்டிருக்கும் போதே இப்படிப்பட்ட கௌரவம் கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என RohitSharma கூறினார்.
Honor while I'm playing, it makes it very, very special because I'm still playing. I've retired from two formats, but I'm still playing one format.
So it'll be a surreal, surreal feeling on 21st when I come here and play against Delhi Capitals representing Mumbai Indians, and to have a stand, it will be a very, very special feeling. And it'll even get special while representing the country. Whenever that happens, India plays whichever team here, that is going to make even more special.